பொன்மல செம்மல் புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசியுடனும் மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், மக்களால் இந்த அரசு, மக்களுக்காகவே இந்த அரசு. இந்த வார்த்தையை சொல்லும் போதே உங்க வாயில எவ்வளவு சிரிப்பு வருது பாருங்க. அதுதான் ஒருத்தவங்க இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் தங்க தாரகை இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் அருளாசியுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தின் சிறந்த முதலமைச்சர், 2.5 கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சு, எங்கள் இதயக்கனி ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி கண்ணகி நகரில் இன்று தெருமுனை கூட்டத்துக்கு இவ்வளவு கூட்டம் கூட்டுற ஒரே ஆள் எங்க அண்ணன் கண்ணாண்ணன் தான். இதை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்த பகுதி கழக செயலாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பாசமிகு அண்ணன் திரு TC. கருணா அவர்களுக்கும், சென்னை புறநகர மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் சோழிங்கநல்லூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் திரு KP Kandan அவர்களுக்கும், எனக்கு பின்னால் பேசக்கூடிய இருக்க என்னை இந்த மேடையில் அனைவரும் 182வது வார்டு மாமன்ற உறுப்பினர் என்று அழைக்கும் தருணத்தை எனக்கு உருவாக்கி தெரு தெருவாக சென்று எனக்கு பிரச்சாரம் செய்து காசு பணத்துக்காக உழைக்கிறவங்கெல்லாம் பல பல மற்ற கட்சியில இருப்பாங்கங்க. புரட்சி தலைவர் வந்து உருவாக்கின இந்த கட்சியில உணர்வு, இந்த புள்ள வந்ததுன்னா இந்த ஊர் ஜனத்துக்கு நல்லது நடக்குமா? நடக்கும். அந்த ஒரே காரணத்துக்காக இரவு பகல் காணாமல் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் அந்த மைக்கை பிடிச்சி அந்த வேன்ல ஏறி தெரு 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 தெருவாக சென்று எனக்காக பிரச்சாரம் செய்தவர் திரு ஆமூர் தனசேகர் அவர்கள்.
நன்றி மறப்பது நன்றென்று, அது அன்றே மறப்பது நன்று. அதிமுக காரன் எனக்கு அவர் செஞ்ச நன்றியை நான் மறந்துட்டேன்னா இந்த கட்சியில இருக்கிறதே பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நான் அவரை பெருமையா சொல்றேன். இது வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. அவர் ஒரு சாதாரண மனிதர். அவருக்கும் இந்த சென்னை புறநகர் மாவட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் சொந்த ஊரே வேற. ஆனாலும் இன்னைக்கு கண்ணகி நகர்ல அவரை பத்தி நான் வந்து ஒரு நிமிஷம் பெரிய விஷயமா பேசுறேன்னா நன்றி மறக்கக்கூடாது. அதிமுக காரன்ல, அதுவும் சென்னை புறநகர் மாவட்டத்தில் வேற இருக்கிற நன்றி நான் மறந்துடலாங்களா? அதே போன்று 196 வார்டு கவுன்சிலர் பத்தி நான் ஒரு நிமிஷம் சொல்லி தான் ஆகணும். நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், எதோ என்னால் முடிஞ்ச முயற்சிகள்லாம் எடுத்து பார்க்குறேன். எனக்கும் ஒருத்தவங்க டஃப் கொடுக்குறாங்கன்னா அவங்க இந்த வார்டு கவுன்சிலர் தான். கை குழந்தை, தன் கை குழந்தையை எடுத்துக்கொண்டு மாதந்தோறும் நடக்கும் மாமன்ற கூட்டத்துக்கு செல்பவர் யார் என்றால் அதிமுக மாமன்ற உறுப்பினர் தான். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் தான் புரட்சி தலைவர். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவி தான் புரட்சி தலைவி. மக்களுக்காகவே எந்நேரமும் உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவர் வழியில வர நாங்க எல்லாருமே அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாங்க இன்னைக்கு திரு அஸ்வினி கருணா அவர்கள். தான் பெற்றெடுத்த கை குழந்தையை கையோடு எடுத்துக்கொண்டு, மற்ற கட்சிக்காரங்களாம் எதேதோ எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க, சும்மா வந்து கையெழுத்துலாம் போட்டு போயிடுவாங்க. நான் பார்த்துருக்கிறேன், ரிப்பன் பில்டிங்கா இருக்கட்டும், மாமன்ற கூட்டமா இருக்கட்டும், அட்டண்டன்ஸ் போட்டு போயிடுவாங்க. கை குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்று இந்த பகுதி வாழும் மக்களின் பிரச்சனைகளை நான் எடுத்து சொல்வேன், நான் முன்வைப்பேன் என்று ஒரு முன் உதாரணமாக இருப்பவர் தான் இந்த 196வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு அஸ்வினி கருணா அவர்கள். அது ஏன் என்றால் அவரது தந்தையின் வளர்ப்பு அப்படி. அவரது தந்தையின் வளர்ப்பு ஏன் அப்படி இருக்கிறது என்றால் அவரது மாவட்ட செயலாளரின் வளர்ப்பு அப்படி. அவர் சொன்னாரு, அண்ணா கருணா அண்ணன் சொன்னாரு, நான் வந்து இந்த பொறுப்புக்கு வந்து நான் சாதாரண ஆள், இந்த பொறுப்பு எங்க மாவட்ட செயலாளர் தப்புன்னு. உங்க மாவட்ட செயலாளர்னால இந்த பொறுப்பு உங்களுக்கு வரலங்க, உங்க கடுமையான உழைப்புனால அதிமுக வந்திருக்குதுங்க. உங்க மாவட்ட செயலாளருக்கே கடுமையான உழைப்புனால தானே அந்த பொறுப்பு வந்தது. அதனால உங்க மாவட்ட செயலாளர்னால உங்களுக்கு அந்த பொறுப்பு வரல. நீங்க கடுமையா உழைச்சிங்க இத்தனை வருஷமா, அதனால அதிமுக கடுமையா உழைக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க வீடு தேடி பொறுப்பு வரும்.
அதே போல அண்ணன் வந்து சொன்னார், நிறைய பேருங்க சொன்னார், இங்க நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கீங்க இந்த கட்சிக்காகவும் இந்த வார்டுக்காகவும் இந்த தொகுதிக்காகவும். தம்பி உங்களோட பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன், உங்க பேருங்களை சொல்லலைன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு பின்னாடி இன்னும் வந்து ஆமூர் தனசேகர் அண்ணன் பேச வேண்டியது இருக்கு, மாவட்ட செயலாளர் பேச வேண்டியிருக்கு, அண்ணன் பகுதி செயலாளர் பேச வேண்டியிருக்கு, பல பேர் பேச வேண்டியிருக்கு. அவங்க எல்லாரோட பேச்சும் கேட்கணும், அதுக்கப்புறம் நீங்க சீரியலும் போய் பார்க்கணும். அதனால தம்பி எவ்வளவு ஷார்ட்டா முடிக்க முடியுதோ அவ்வளவு ஷார்ட்டா நான் முடிச்சுக்கிறேன். நான் ஸ்டாலின் தான் வராரு, சிரிச்சிட்டீங்க. ஸ்டாலின் வராருன்னு சிரிக்கிறாங்க. ஸ்டாலின் வந்தாரா? வந்து 2.5 வருஷம் ஆகுது. வந்துட்டார், ஏதாவது செஞ்சாரா? எதுவும் செய்ய மாட்டாரு. அதான் அண்ணன் சொன்னாரு, சமுதாய நலக்கூடம் கட்ட சொன்னா குளம் கட்டி வச்சுக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு சின்ன குளம், தமிழ்நாடே சென்னை மாநகராட்சியே குளத்துல தானே விட்டு வச்சிருந்தாரு. ஒரு அம்மா தான் பாடுச்சு, ஸ்டாலின் தான் வந்தாரு நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாங்கன்னு. கேட்டா மேயர் சொல்றாங்க, நாங்க வந்து ப்ராஜெக்ட் KfW German company, அதுக்கு கொடுத்து 95% முடிச்சிட்டோம்ட்டு. பொம்மையாக முதலமைச்சர் தான் இருப்பார்னு பார்த்தா மேயர் கூட பொம்மை தான். மேயர் முதல் முதலமைச்சர் முதல் மந்திரி முதல் எல்லாருமே இந்த ஆட்சியில வெறும் பொம்மைங்க தான் இருக்கிறாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, சட்டமன்ற உறுப்பினர் கிடையாதுங்க திரு KP Kandan அவர்கள். 176 குடும்பமான 176 குடும்பம், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த 176 குடும்பத்துக்கு ஒரு விஷயம் அண்ணன் இப்ப சொன்னார். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட அருளை கண்டிப்பா அது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினரா இல்லாத ஒருத்தர்கிட்ட ஏன் அண்ணன் கோரிக்கை இடணும்? செய்வாங்க. என்ன அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை சொன்னீங்க? நம்பிக்கை. இதெல்லாம் எங்க இருக்கும் இந்த ஆட்சியில? 520 வாக்குறுதிக்கு மேல கொடுத்தாங்க. எப்பயுமே அதை பத்தி தான் நான் எல்லா மீட்டிங்லயும் படிச்சேன். அந்த 520 வாக்குறுதியோட லாஸ்ட் பேஜை இன்னைக்கு ஃபர்ஸ்ட்லயே படிச்சிட போறேன். இதை நான் ஏன்னா எப்பயுமே மறந்துடுறேன். நான் DMK has always operated under the motto, அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும்னா, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். We do what we say, we say what we do. இவங்க சொன்னதை தான் செஞ்சாங்களா? என்ன சொன்னாங்க? சரி, இவங்க சொல்லாததை நான் சொல்றேன். எங்க புரட்சி தமிழர் வந்து 2021 தை திருநாளாம் பொங்கல் திருநாளுக்கு வந்து ஜனவரி 4ஆம் தேதி அனைத்து தமிழக மக்களுக்கும் எந்த ஒரு ஜாதி கருத்து கட்சி வேறுபாடின்றி ஒவ்வொரு குடும்பத்தினர் வீடிலும் சென்று 2500 ரூபாய் சேரும் சொன்னார். அதே போல பொங்கலுக்கு என்ன தேவை? என்னக்கா தப்பா சொல்றேன், மிளகா பொடி தேவை.
நீ தப்பு தப்பா பேசுற, நீ கண்ணகி நகர் ஆள், நீ ஷார்ப்பா இருக்க வேணாமா? பொங்கல் வைக்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சாம்பார் தேவை, உப்பு தேவை, அதுக்கப்புறம் மிளகா பொடி தேவை. பொங்கல் எதுல வைப்பாங்க? சாம்பார் தான் வைப்பாங்க, சாம்பார் பொடியில வைப்பாங்க. என்ன நீ தப்பு தப்பா சொல்ற? 2500 ரூபாய் எங்க புரட்சி தமிழர் கொடுக்கும்போது திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சேமியஸ் ரோடில் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு அவரது கட்சியை சார்ந்த அனைவரையும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டு விளம்பரம் செய்யுங்கள். என்னவென்றால் ஏதாவது ஒண்ணு சொல்லணும்யா, அவனுங்க ஆட்சியை பயங்கரமா நடத்தின்னு போறானுங்க, எதையாவது பொய்ய சொல்லியாவது நம்ம கவுத்தாதான் அடுத்து நம்ம ஆட்சிக்கு வர முடியும். எதையாவது சொல்லுங்க, என்னையா சொல்லலாம்? 5000 கொடுக்க சொல்லுவோம் தலைவரே, 5000 கொடுக்க சொல்லுங்க. 5000 கொடுத்தால்தான் பொதுமக்கள் வந்து நிம்மதியாக இருப்பார்கள், தமிழக மக்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு. சரி, திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்களை பணிவன்புடன் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். கண்ணகி நகரிலிருந்து 182வது வார்டு மாமன்ற உறுப்பினர், 3 ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. 3 ஆண்டு காலங்களை கூட்டினால் கூட நீங்கள் இன்னும் 5000 ரூபாய் தரவில்லையே, அது ஏன்? 3 பொங்கல் ஆச்சு, 2022, 2023, 2024. இது 3 பொங்கலை கூட்டினா கூட இவர் சொன்ன 5000 ரூபாய் வரலையே. ஏன்? வெறும் விளம்பரம் நடக்குதுங்க. இவர் வெறும் செவுரொட்டி. இவர் பேர் இன்னைக்கு தம்பி நான் வைக்கிற இவர் பேர் செவுரொட்டி ஸ்டிக்கர். இவர் தான் உண்மையான ஸ்டிக்கர். இவர் விளம்பரம் செய்து கொண்டு, அழகாக கிராப் வெட்டி கொண்டு, கலர் செய்து கொண்டு, விக்கு வைத்து கொண்டு, பல்வேறு விதவிதமான கார்களில் சென்று விளம்பரம் செய்து கொள்கிறார். அவரை, அவரது குடும்பத்தினரை. அவருக்கு வேற எதுவும் தெரியாது, அரசியல் பத்தி எதுவும் தெரியல, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்தி எதுவும் தெரியல, பொதுமக்களுக்கு என்ன தேவைன்னு தெரியல. பால் விலையை குறைப்பேன்னு சொன்னாரு, ஆட்சிக்கு வந்ததும் 3 ரூபாய் குறைச்சாருங்களா? சத்தமா சொல்லணும், ஆமா இல்லைன்னு எனக்கு. ஓகே. டீசல் விலை, பெட்ரோல் விலை குறைப்பேன்னு சொன்னார், குறைச்சாருங்களா? அதுக்கப்புறம் அவர் செஞ்ச நல்ல திட்டங்களெல்லாம் நான் சொல்றேன் உங்களுக்கு. தாலிக்கு தங்கம் திட்டம்னு ஒரு திட்டம் இருந்தது. அது யார் கொண்டு வந்தான்னு தெரியுங்களா? யாரு அதை? யாரு அதை கெடுத்தவர்? வாங்கி கொடுத்தீங்களா? அந்த தாலி நீங்க வாங்கி இருக்கிறீங்க, நீங்க பாக்கியசாலி. பாவம், இந்த 2021ல இருந்து இந்த 2026 வரைக்கும் இருக்கிற தமிழக மக்கள் என்ன பாவம் செய்தாங்கன்னு தெரியல. அதனாலதான் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நாங்க தெரு தெருவா போய், தெரு தெருவாக எந்த கட்சிக்காரனும் போய் பேச மாட்டாங்க. நான் கேட்கிறேன், 11ல இருந்து 2021 வரைக்கும் 10 வருஷம் புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சி இருந்தது. எடப்பாடி அண்ணன் முதலமைச்சராக இருந்தார். எத்தனை கட்சிக்காரர்கள் எத்தனை விதமாக விமர்சனம் செய்தார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாய பெண்மணிக்கு ஒரு இடையூறு நடக்குது. அவங்க கூட கூட்டணியில் எத்தனை கட்சிக்காரங்க இருக்கிறாங்க? திரு திருமாவளவன் அவர்கள் ஏன் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை? கம்யூனிஸ்டை சார்ந்தவர்கள் ஏன் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை? காங்கிரஸை சார்ந்தவர்கள் ஏன் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை? அப்போ உங்களுக்கு அந்த கூட்டணி தான் முக்கியம். இந்த தமிழக மக்கள்ல என்ன நடந்தாலும் அதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. அதிமுக காரன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் கண்டெடுத்த மாபெரும் இயக்கம், ஒரு சாதாரண பெண்மணிக்கு நடந்த ஒரு இடையூறுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு. ஏன்னா நாங்க மக்களுக்காகவே வாழறோம், மக்களுக்காக சேவை செய்ய துடித்து கொண்டு இருக்கிறோம். நீங்க மக்களுக்கு இடையூறு கொடுக்கறத தான் ஒரு வேலையாவே வச்சிருக்கிறீங்க. பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது. ஒரு பேட்டியில சொன்னாருங்க இன்றைய முதலமைச்சர், எனக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் சந்தோஷப்பட வேண்டும், எனக்கு வாக்களிக்காதவர்கள் எல்லாம் ஏண்டா இப்படி ஒரு ஆட்சிக்கு வாக்களிக்கலையே அப்படின்னு துக்கப்பட வேண்டாம் அப்படின்ட்டு முதலமைச்சர் ஆயிட்டு ஒரு பேட்டியில சொன்னார். அவர் சொன்னதுதான், நான் என்னைக்கு எந்த மேடையில ஏறி எது பேசினாலும் அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீதியாக ட்ரூத்ஃபுல்லாக மட்டுமே தான் இருக்கும். உண்மை தன்மை உள்ள விஷயங்களை மட்டும்தான் நான் பேசுவேன். எடுத்தோம் கவுத்தோம்லாம் பேச மாட்டேன். I am an MBA graduate. I did my PhD in social service. If you have the guts to come and talk to me, you can please come. திராணி இருந்ததுன்னா இந்த PhD முடிச்ச KPK Satishkumar கிட்ட எந்த கொம்பம்னா மேடை ஏறி இதே இடத்துல பேசலாம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் வந்து சவால் விடுறேன். பொய்யெல்லாம் பேசுறோம் நான் கிடையாது. உங்களை மாதிரி பச்சையா 520 வாக்குறுதி என் கையில இருக்குது. தயவு செய்து ஜெராக்ஸ் எடுத்து தர சொல்றேன். எல்லாரும் ஜெராக்ஸ் எடுத்து படிங்க. அவங்க என்னென்ன கொடுத்திருக்கிறாங்கன்னு. இதுல ஒண்ணு கூட அவங்களால நிறைவேற்ற முடியாம தவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா பொய், எல்லாமே பொய். சைதாப்பேட்டையில திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறை பிரச்சாரம் செய்யும் போது பாட்டு பாடுறாரு அதிமுக காரங்களை பார்த்து, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே. கண்ணகி நகர்ல இருந்து KPK Satishkumar நான் பாடுறேன் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறாய், குடும்பத்தோடு சேர்ந்து பல கொள்ளை அடிக்கிறாய். எங்க அண்ணன் அமைச்சரை கூட்டிட்டு வெளிநாடு சென்று இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரலான்னு போனப்போ முதலமைச்சர் மட்டும் போனா போது, கூட ஏன் அமைச்சர் போனோம்? சரி, எங்க அமைச்சர் போனது தப்பு, உங்க பொண்டாட்டி ஏன் வந்தாங்க உங்க கூட?
அவங்க எந்த மினிஸ்ட்ரியில் இருக்கிறாங்க? ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க. அவங்க படிக்கிற அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவங்க பேரை வந்து என்ன மினிஸ்டர்னே தெரியல. அவர் தான் இருக்கிறதுலே பெரிய மினிஸ்டர். அவங்க பையனோட பெரிய மினிஸ்டர் இன்பநிதி தான். அவர் கொட்டாத போஸ்ட் எல்லாம் வந்து அவர் தான் அடுத்த முதலமைச்சரே. தமிழக மக்களோட வாழ்வாதாரத்தில் விளையாடக்கூடிய ஒரு குடும்பம் தான் திரு கருணாநிதியின் குடும்பம், திரு மு.க. ஸ்டாலினின் குடும்பம், திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து அண்ணா வந்து சட்டசபையில பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க, assembly programs will be telecasted live on all television channels அப்படின்னு சொன்னாங்க. 375வது வாக்குறுதி. இது நான் சொல்லல, திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி அவரோட மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தது. 375வது வாக்குறுதி. அதாவது சட்டப்பேரவையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தொலைக்காட்சியில் லைவா டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா. 1.5 மணி நேரம் அண்ணன் பேசினாருங்க இன்னைக்கு. இவர் எந்திரிச்சு இவரை பத்தி பேசினதும் அப்படியே கட் பண்ணிட்டாங்க. 1.5 மணி நேரத்தை காணவே காணோம் டிவியில. இதுங்க கலைஞர் டிவியா? உன்னை மட்டும் போட்டு காமிச்சுக்கிறதுக்கு எவ்வளவு கேவலம். நான் தப்பா சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க ஊடக நண்பர்களே, உங்களோட வேதனை எனக்கு புரியுது. உங்க கைகள்லாம் கட்டுப்பட்டு இருக்கு. ஊடக நண்பர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறை, அவங்கெல்லாம் பாவம் வாயை திறந்து சொல்ல முடியாம கஷ்டத்தை மென்னு முழுங்கி அனுபவிச்சுட்டு இருக்காங்க இந்த ஆட்சியில. காவல்துறைக்கு நடக்காத இடையூறா? அம்மா பெட்ரோல் கொண்டு வந்தவங்க அம்மா. ஏன் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? பெண்கள் இடுப்பை போய் மீட்டிங்ல கிள்றது திராவிட முன்னேற்ற கழகம். என்னைக்காவது இந்த வேலையை நாங்க செய்யறோமா? கொலை, கொள்ளை, சில விஷயங்கள்லாம் பேச முடியாது. இவ்வளோ லேடிஸ் இருக்கிறீங்க. அண்ணன் தான் சொல்லிட்டாரு, கண்ணகி நகர்னாலே கலர்ஃபுல்லா லேடிஸ் தான் ஃபுல்லா. ஆண்களுக்கு இணை பெண்கள்னு இந்த கண்ணகி நகர்ல தான் என்னைக்குமே நீங்க ப்ரூவ் பண்றீங்க. எங்க மாவட்ட செயலாளரோட one of the most favourite area அண்ணன் சொன்ன மாதிரி எப்பயுமே அலைக்கடலுன்னு கூட்டம். ஏன்னா நான் இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, ஒரு தடவை மாபெரும் மாநாடு மாதிரி நடந்தது இங்க 2021 தான். ஜஸ்ட் மிஸ், இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது. வச்ச ஸ்கெட்சு நேரா எங்க வச்சாங்களோ அங்கதான் விழும். குறி தப்பவே தப்பாது. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கும் தம்பி சொல்றது. அதே போன்று சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் குறைப்பேன்னு சொன்னார். வாக்கா கொஞ்சம் நீ பேசு எனக்காக வந்து ஒரு 2 நிமிஷம், தப்பு இல்லை வாங்க, நான் சொல்றேன் வாங்க பேசணும். பொதுமக்கள் நீங்களாம் சொன்னாதான் தெரியும். அதே போல இந்த தண்ணி நம்மளுக்கு வருது இல்ல, டீசாலினேஷன் பிளான்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோஸ்டல் பகுதிகள், கடலோர இருக்க பகுதிகளுக்கும் டீசாலினேஷன் பிளான்ட். இந்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு இங்க வந்து நம்ம கடல் நீரை குடிநீரா மாத்தி தான் தராங்க. அந்த மாதிரி டீசாலினேஷன் பிளான்ட் அந்த கோஸ்டல் ஏரியாஸ், கடலோர பகுதி எல்லாத்துக்கும் தருவோம்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அதையும் இவர் நிறைவேற்றல. இதை மாதிரி 520 வாக்குறுதி என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நான் படிச்சா இன்னைக்கு டைமே முடியாது, அந்த அளவுக்கு வாக்குறுதி இங்க கொடுத்து வச்சுக்கிறார். பக்கிங்ஹாம் கெனால ரீஸ்டோர் பண்ணுவேன்னு சொன்னார். இவர் ரீஸ்டோர் பண்ணதை நான் சொல்றேன். சென்னையில பேஞ்ச அந்த மிக்ஜாம் புயல்ல பக்கிங்ஹாம் கெனால்ல இருக்கிற அந்த பாத்ரூம் தண்ணி ஃபுல்லா இந்த சைட்ல இருக்க வீடு ஃபுல்லா ஏறிடுச்சுங்க. இவங்க அந்த 4000 கோடி என்ன பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். எத்தனை கான்ட்ராக்டர் கிட்ட எத்தனை பர்சன்டேஜ் யாருக்கு போச்சு என்ன ஏதுன்றதும் அவங்களுக்கு தான் அந்த விவரம் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சியை தமிழக மக்கள் தெரியாதனமாக 2021 வாக்களித்து விட்டு அல்லும் பகலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்று இந்த கண்ணகி நகரில் சோழிங்கநல்லூர் தொகுதியில் 196வது வட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைவரும் சரி, பொதுமக்களும் சரி, மகளிரும் சரி, ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், இனி வரும் காலங்களில் தப்பி தவறி கூட சூரியன் பக்கம் இந்த கை போயிடக்கூடாது. ஓட்டு போடுறதுக்கு தப்பி தவறி கூட போட்டுறாதீங்க. இந்த விளம்பரத்தை பார்த்தோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தோ. ஏன்னா நம்ம மட்டும் இதுல பாதிப்படையல, அதிமுக காரங்க மட்டும் பாதிப்படையல, பொதுமக்கள், அனைத்து துறை பொதுமக்களும் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. லாஸ்டா இது வந்து இந்த ஏரியால யாருக்கெல்லாம் புரியும் புரியாதுன்னு தெரியல, பட் ஸ்டில் நான் சொல்லி ஆகணும். அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டுறாங்கல்ல, அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களாம் பிசினஸ் பீப்புள், அவங்களுக்குலாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் 31/3/2023 அப்போ 50 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களுக்குலாம் 1.28 லட்ச ரூபாய் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் இருந்தது. 31/12/2023 2.91 லட்ச ரூபாய், 2 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Increase in March 2023 to December 2023 is ultimately 126.44%. 126.44% increase ஆயிருக்கு. இதை ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கிற கண்ணகி நகர்ல வாழ்ற குடிமக்கள் நாளைக்கே நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணும்னா, நாளைக்கு நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு காசு வந்து இப்போ 10 லட்ச ரூபாய் இருக்குதுன்னா அது 20 லட்ச ரூபாய் ஆகிறதுக்கு காரணம் அந்த அப்பார்ட்மெண்ட்டை கட்டுறவங்க கிடையாது. இன்னைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு விலைவாசியும் உயர்த்தாமல் 10 ஆண்டு காலங்கள் ஆட்சி நடத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
எந்த ஒரு தொழிலும் செய்ய முடியலைங்க. பால் விற்க முடியல, தயிர் விற்க முடியல, வெங்காயம் விற்க முடியல, தக்காளி விற்க முடியல, கரும்பு விற்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. இவங்க வீடு, இவங்க குடும்பம், இவங்க பேரன், இவங்க பேத்தி, இவங்க பிள்ளைங்க, நயன்தாரா, இவங்களதான் நல்லா இருக்க முடியுது. நான் நயன்தாராவா ஆக முடியாதுக்குன்னு சிரிக்காதீங்கக்கா, வேதனையில பேசுறேன்க்கா தம்பி. 196 182 அவங்க ஆட்சியில அவங்க முதலமைச்சர் இருந்து, அவங்க அமைச்சர் இருந்து, அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இருந்து, அவங்க எல்லாமே இருந்து ஏன் ஜெயிச்சுன்னு சொல்லுங்க. அதிமுக கோட்டை. சென்னை மண்டலத்திலேயே அதிமுக 15 இடத்துல ஜெயிச்சுதுங்க. மன வருத்தத்தோட சொல்லிக்கிறேன். சென்னை புறநகர மாவட்டம் 7 இடத்துல ஜெயிச்சுதுங்க. அந்த 7 இன்னும் வலிமையாக்கி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 நமதே, நாளையும் நமதே. இந்திய பாராளுமன்றத்தில் யார் பிரதம மந்திரியாக உட்கார வேண்டும் என்பதை தீர்மானிப்பவர் வேற யாரும் கிடையாது, எங்க அண்ணா ஐயா எடப்பாடியார் தான். 40 சோல்ஜர்ஸ் போறாங்க, என்னென்ன இந்த தமிழக மக்களுக்கு தேவையோ நாடாளுமன்றத்துல பேசுறாங்க. ஹிந்தியா ஹிந்தி பேசுவோம், தமிழா தமிழ் பேசுவோம், இங்கிலீஷா இங்கிலீஷ் பேசுவோம். என்னக்கா அப்படி பாக்குற? ஹிந்தி மே பாத் கருங்கா, मेरे को हिंदी मालूम है, ஹிந்தி சமஜ் கயா, ஹிந்தி தெரியும், தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும். If you want me to talk in English, I can talk in English. எங்க அண்ணன் அந்த மாதிரி ரெடி பண்றாரு எல்லாரையுமே, ஒருத்த விடாம. அவன் வந்து சாதாரண ஒரு மாமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாளைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த தமிழக மக்களுக்கு போராடக்கூடிய வல்லமை படைத்தவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயார் செய்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி இனியும் ஏமாந்து விடாதீர்கள். நாளையும் நமதே, 40 நமதே. மறக்காம 2024 தேர்தலில் ரெட்டலையில வாக்களித்து அதிமுகவோட வேட்பாளரை வெற்றி செய்ய வைங்க. அதுக்கப்புறம் உங்களோட குறைகளை கருணா அண்ணனிடம் முறையிடுங்கள், அஸ்வினி கருணா அவர்களிடம் முறையிடுங்கள், மாவட்ட செயலாளரிடம் முறையிடுங்கள். அனைத்தும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி மீண்டும் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று முறையிட்டு அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. அண்ணன் திரு கருணா அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். மாவட்ட செயலாளர் திரு KP Kandan அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி வந்த மகளிருக்கு, கட்சிக்காரங்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, வட்ட செயலாளருக்கு, பகுதி செயலாளர், காவல்துறை, ஊடகத்துறை எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.